100 நாள் வேலை திட்டத்தில் முறைகேடு என ஒன்றிய குழு கூட்டத்தில் ஆதாரத்துடன் கேள்வி எழுப்பிய பாமக உறுப்பினர். பதில் கூற முடியாமல் அதிகாரிகள் திணறல். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஊராட்சி ஒன்றிய குழு கூட்டம் ஒன்றிய தலைவர் இராஜாத்தி செல்வசேகரன் தலைமையிலும் துணைத் தலைவர் கருணாகரன் முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய பாமக ஒன்றிய குழு உறுப்பினர் வி. எம். பிரகாஷ் மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் அதன் பணியாளர்களுக்கு மத்திய அரசு 100 நாள் வேலை வழங்குவதற்கான சட்டத்தை கடந்த 2005ஆம் ஆண்டு நிறைவேற்றியதாகவும், அதன்படி 100 நாள் வேலை வழங்க வேண்டியது அரசின் கடமை என்றும், தேர்தல் நேரத்தில் கூட பல பகுதிகளில் வேட்பாளர்கள் 100 நாள் வேலை பணியாளர்களிடம் வாக்கு சேகரித்ததாக ஊடகங்களில் செய்தி வெளியானதாகவும், ஆனால் சோழவரம் ஒன்றியத்தில் 5 நாட்கள் வேலை கூட வழங்கவில்லை என்றும், ஊரக வேலை திட்டத்தில் பணியாளர்களுக்கு வேலை வழங்காமல் இயந்திரங்களை பயன்படுத்துவதால் அதனை நம்பி வாழும் பட்டியலின மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவது குறித்தும், அதில் நடைபெறும் முறைகேடு தொடர்பான ஆதாரங்களுடன் எடுத்துக்காட்டிய பாமக உறுப்பினர் வி. எம். பிரகாஷ் எழுப்பிய கேள்விக்கு பதில் கூற முடியாமல் அரசு அதிகாரிகள் திணறினர். இந்த கூட்டத்தில் பொது வட்டார வளர்ச்சி அலுவலர் சாந்தினி, திட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் மாணிக்கம் உள்ளிட்ட பல்வேறு அரசுத்துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். முன்னதாக கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் உயிரிழந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் உறுப்பினர்கள் அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று மௌன அஞ்சலி செலுத்தினர். பாமக ஒன்றிய கவுன்சிலர் பிரகாஷ் தனது ஒன்றியத்திற்குட்பட்ட கிராமங்களில் மக்களுக்கு உடனடியாக 100 நாள் வேலை வழங்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளிடம் மக்கள் சார்பில் கோரிக்கை வைத்தார். பருவமழை துவங்க உள்ளதால் மழைநீர் கால்வாய்களை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நீர் வரத்து கால்வாய்களை முறையாக தூர்வாரி சீரமைக்க வேண்டிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், உரிய அனுமதியின்றி கட்டப்படும் தொழிற்சாலைகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மாலிவாக்கம், அழிஞ்சிவாக்கம், ஜெகநாதபுரம் உள்ளிட்ட ஊராட்சிகளில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் முறையாக பணிகளை வழங்கவில்லை என கூறி கிராம மக்கள் தங்களின் அடையாள அட்டையுடன் வந்து உரிய முறையில் பணிகளை வழங்க கோரிக்கை வைத்ததை தொடர்ந்து முறையாக பணிவழங்க உரிய நடவடிக்கை எடுப்பதாக வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், பாமக ஒன்றிய கவுன்சிலர் பிரகாஷ் ஆகியோர் கிராம பொதுமக்களிடம் உறுதியளித்தனர். சோழவரம் ஊராட்சியில் கடந்த 5 ஆண்டுகளில் அனைத்து ஊராட்சிகளிலும் சாலைகள் உள்ளிட்ட அனைத்து பணிகளும் சிறப்பாக நடந்துள்ளது என்றும், அதிகாரிகள்தான் பணிகளில் சற்று சுணக்கம் காட்டுவதாகவும் குற்றம் சாட்டினர். அனைத்து உறுப்பினர்களும் கட்சி பேதம் இன்றி சிறப்பாக செயல்பட்டு பணியாற்றியதாகவும், ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும், கடைசி கூட்டத்திற்கு விருந்து வைத்து அனைவருக்கும் சிறப்பான ஏற்பாடுகளை செய்ய உள்ளதாகவும் ஒன்றிய குழு துணைத் தலைவர் கருணாகரன் கூட்டத்தில் தெரிவித்தார். கூட்டத்தில் ஓரக்காடு ஒன்றிய கவுன்சிலர் பாஸ்கரன், விச்சூர் ஒன்றிய கவுன்சிலர் சகிலாசகாதேவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பத்தமாடுது 15 ஊராட்சிக்கு அதே பத்தமாடுது. இது இல்லாம மாவட்ட குழு உறுப்பினர் 4 பேர் சொல்லி கேட்டேன். நான் அதை மனசார ஒத்துக்கிறேன். நான் தான் ஏற்கனவே ஒரு கூட்டத்துல பாராட்டிட்டேனே, நான் அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால இந்த 3 வருஷ காலத்துல நிறைய சாலைகள் அமைச்சு கொடுக்கிறாரு உங்களுடைய முதல்வர். அதுல கொடுத்திருக்கோம் 2-3 ரோடு. அதே போல ஈவேரா பெரியார் தெரு ஸ்கீம்ல அது மாதிரி நீங்க கொடுக்கிற லெட்டர் அனைத்துமே லெட்டர். அதே மாதிரி நம்ம
தொகுதி எம்எல்ஏ கிட்ட வாங்கி கொடுத்துருங்க. எங்க எம்எல்ஏ கிட்ட வாங்கி கொடுங்க.
அதே என்னோட பிளாக் பத்தமாடுது 15 ஊராட்சிக்கு அதே பத்தமாடுது. இது இல்லாம.
மேல தானே இருப்பாங்க, இல்ல உள்ள இருப்பாங்க, கூப்பிட சொல்றாரு.